அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை வழங்குவாயாக. ஆமீன். அவர்களுக்கு ஹலால் ரிசக்கினை வழங்குவாயாக. ஆமீன். கஷ்டப்படுபவர்களுக்கு நிவாரணம் வழங்குவாயாக. ஆமீன். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஷிஃபா வழங்குவாயாக. ஆமீன். கொடுங்கொன்மையின் பிடியில் இருந்து துன்பப்படும் முஸ்லிம்களை விடுவிப்பாயாக. ஆமீன். எங்கள் அனைவருக்கும் உண்மையான வழிகாட்டுதலை வழங்குவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கொடுத்த கடனை திரும்ப பெற ஓதும் துவா. வயம் குருன் வயம் குருல்லா வல்லாஹு ஹைருல் மாஹிரீன். இதன் அர்த்தம், அவர்களும் சூழ்ச்சி செய்கின்றனர், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்வோரில் அல்லாஹ் சிறந்தவன். அத்தியாயம் 8 வசனம் 30. நம்மிடம் இருந்து கடன் வாங்கியவரை பார்க்கும் பொழுது இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அவரை பார்க்க முடியாத பட்சத்தில் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். இவ்வாறு துவா செய்து வர அல்லாஹ் நாடினால் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் ஒரு மனிதனுக்கு மலையளவு நன்மை வழங்கப்படும். குறிப்பிட்ட மனிதன், இறைவா, இது எவ்வாறு எனக்கு கிடைத்தது என கேட்பான். அதற்கு அல்லாஹ், உனது பிள்ளைகள் உனக்காக கேட்ட பாவ மன்னிப்பு மூலம் இது உனக்கு கிடைத்தது என்பான். ஆதாரம் தபரானி. இன்னும் அல் குர்ஆன் வசனங்களை மற்றவர்களுக்கு எத்தி வைப்பதன் மூலமும் தாய் தந்தையருக்கு எண்ணிலடங்கா நன்மைகள் கிடைக்க உதவலாம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.